அங்கே பொங்கல் வந்துருச்சு. பொங்கலுக்கு முக்கியமானதே பூசணிக்காய் தான். மாட்டு பொங்கல் அன்னைக்கு இந்த பூசணிக்காய் இல்லாத பட்டியே விட மாட்டாங்க. பட்டி விட்ட உடனே சாப்பாடு போடுவாங்க. எங்கள் மாமா வீட்டுக்கெல்லாம் போயிடுவோம் பொங்கல். ஆனால் வருஷம் வருஷம் போடுறோம் பாருங்கள் வீடியோ, செம்ம சூப்பராக இருக்கும். எண்ணெய் ஊற்றியாச்சு பாருங்கள். இதுதான் ஐம்பது ரூபா. நம்ம ஊர் பூசணிக்காய் விற்றாங்க, பாபா கோயிலுக்கு போனோம். ஐம்பது ரூபாய் இந்த பூசணிக்காய் சூப்பராக இருக்கும். அப்படியே கல் மாதிரி இருக்குது. சரி, கீனி மேல் தோல்லாம் சீவி எடுத்துட்டேன். ஊர்லெல்லாம் மேல் தோல் சீவ மாட்டாங்க. நான் மேல் தோல் பூரா சீவி கஷ்டப்பட்டு பயங்கர கெட்டியாக இருக்கு பாருங்க. நல்ல பூசணிக்காய் எடுத்து முன்னாடியே ஐயோ பொங்கலுக்கு இதுதானே செய்வோம், நம்ம ஒரு வீடியோ போடுவோம். நாம் டவுனில் இருக்கிறவங்களும் அன்றைக்கி பொங்கல் அன்னைக்கு மாட்டு பொங்கல் அன்னைக்கு கட்டாயம் இது செய்யணும். நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டேன். ஒரு ஸ்பூன் போட்டேன். சீரகம் சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு. சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோ, ஒரு பத்து வெங்காயம், மூணு பச்சை மிளகா கட் பண்ணியிருக்கேன். நல்லா வதக்கிக்கணும். சத்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் ஜீரண சக்தி ஆகாது. அதனால் பூண்டு கட்டாயம் போட்டுக்கோங்க. நம்ம தட்டி போட்டுக்கலாம், கட் பண்ணியும் போட்டுக்கலாம். தட்டி போட்டிங்கன்னா உடம்புக்கு நல்லது. நம்ம மாதிரி இருக்கிறவங்களாம் சாப்பிட்டா, இப்போ எனக்கெல்லாம் கேஸ் ட்ரபிள் நிறைய இருக்குது. அதனால் இந்த பூண்டு இல்லாத நாங்கள் எதுவுமே செய்யறதில்ல. பூண்டை சேர்த்தாதது கூட நான் சேர்த்தி சாப்பிட்றேன். செட்டில் ஆனவங்கெல்லாம் மாட்டு பொங்கல் அன்னைக்கு ஊருக்கு போயிடுவாங்க. யாரும் மெட்ராஸே காலி, மெட்ராஸே காலியாக இருக்கும். நாங்கள்லாம் பொங்கல் அன்னைக்கே ஊருக்கு போயிடுவோம். பொங்கல்லாம் பூண்டு ஒரு அஞ்சு பல் பூண்டு, பெரிய பெரிய பல் போட்டு நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. தக்காளி இதெல்லாம் போடக்கூடாது. இந்த பூசணிக்காயில் நல்லா தண்ணி விட்டு வைக்கும். நம்ம ஊர்லனா அப்படியே வச்சுருவார். காலையில் சூரிய பொங்கல் வச்சு எட்டு ஆறு மணிக்கெல்லாம் வச்சுருவேன். வச்சு அப்படியே விரதம் இருந்து அப்படியே பெரியவங்களுக்கு சாமி கும்பிட்டு துணிமணி வச்சு சாமி கும்பிட்டு ஒரு மணிக்குள்ளார எல்லாம் சாப்பிட்டு ரெண்டு மணிக்கெல்லாம் பஸ் ஏறிடுவோம், ஊருக்கு போயிடுவோம். போயிட்டு மறுநாள் மாட்டு பொங்கல் அங்கங்கே எங்கள் மாமா வீட்டில் அங்கங்கே தோட்டத்தில் வைப்பாங்க. அதுக்கப்புறம் வருவான் லீவு போட்டு. அதுக்கு மறுநாள் தான் கருநாள்னு தான் எங்கள் ஊரில் ரொம்ப விசேஷங்க. மாரியம்மன் கோயில் எருதுகட்டு, பொ சக்கரை பொங் பொங்கல் வைக்கிறது, ஆடு கெடா வெட்டுறது. அதான் கருநாள் கறி சாப்பிட்டு தான் அங்கே எருது விடவே போவாங்க எல்லோரும். நிறைய எருது பிடிச்சிட்டு வந்து ஏழு ஊருக்கு அந்த கோயில் பண்டிகை. பொங்கல் அன்னைக்கு பயங்கர சிறப்பாக இருக்கும். நான் பழைய வீடியோலாம் போய் பாருங்க, வருஷம் வருஷம் போட்டுட்ருக்கேன். பச்சை மிளகா ஒரு மூணு மிளகா உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. மிளகாத்தூளும் போடணும், அப்போ தான் அது டேஸ்ட்டு. நல்லா கழுவி அரிஞ்சி வடிகட்டி தண்ணியில் திரும்பவும் கழுவி வடிகட்டி வச்சுருக்கேன். பாருங்க, நல்லா பூசணிக்காய் கொதிக்கிட்டோம். இஞ்சி பூண்டு பச்சை மிளகா சீரகம் கடுகு இவ்வளோ தான் போடணும், வேறு எதுவும் போட்டுறாதீங்க, டேஸ்ட் மாறும். கருவேப்பிலை நிறையா போடுங்க. இறக்கக்குள்ளே கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கோங்க.
கட்டாயம் கருவேப்பிலை போடுங்க. பாருங்க, நல்லா பூண்டு கட்டாயம் போடுங்க. நல்லா பாருங்க, தண்ணி விட்டு வேகும். அதுவும் நம்ம ஊர் பூசணிக்காய்னா நல்லா சத சதன்னு வேகும். இதுவும் தண்ணி விடும், கெட்டியாக இருக்குது, அப்படியே கல் மாதிரி இருக்குதுங்க. ஒரு நல்லா வதக்கணும். வதக்கிட்டு நல்லா வதங்கட்டும். வதங்கின பின்னாடி தேவைக்கேற்ற உப்பு போட்டு கட்டாயம் வெல்லம் போடுங்க. அந்த வெல்லம் தான் இந்த பூசணிக்காய் டேஸ்ட்டு. கட்டாயம் வெல்லம் போடணும். ஒரு கிலோ இவ்வளோ பெரிய உருண்டை வெல்லம். வெல்லம் இல்லைன்னா நாட்டு சக்கரை ரெண்டு ஸ்பூனு, ரெண்டுமே இல்லைன்னா சக்கரை கூட ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மாட்டு பொங்கல் ஸ்பெஷல் கட்டாயம் எல்லாரும் செய்வீங்க. இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. அங்கே மிளகாத்தூள் போடணும். இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் மைய கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் எண்ணெய் விட்டு வேகட்டும். இது கொம்பு மஞ்சள் அரைச்சேன், அதனால் அந்த கலரே வரதில்லை. இதில் அரை ஸ்பூன் போடுங்க போதும். அதுக்காக நான் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ தான் அந்த ஊருக்கு போய் எங்கள் வீட்டில், எங்கள் நாங்கள் அங்கே வில்லேஜில் வீடு கட்டி ஆறு ஏழு வருஷம் ஆக போகுது. அஞ்சு வருஷம் முடிஞ்சு ஆறு வருஷம் முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். இன்னும் போய் பொங்கலுக்கு போயிடுவோம். ஆனால் இங்கே சாமி கும்பிட்டு தான் அங்கே போவோம். இந்த வருஷம் போய் அங்கேயே பொங்கல் வச்சு அங்கேயே சாமி கும்பிடலான்னு இருக்கோம். இல்லைங்களா, அது வெந்தால் தான் நல்லாயிருக்கும் கொல கொலன்னு. பூசணிக்காய் நிறையா தான் இருக்குது. ஐம்பது ரூபா, முக்கால் கிலோ அரை கிலோ இருக்கும். பத்தாதுங்க, ஒன்றரை டம்ளர் ஊற்றிக்கலாம். ஏன்னா நல்லா கெட்டியாக இருக்குது பூசணிக்காய். கொல கொலன்னு இருந்ததுன்னா அப்படியே வெந்துடும். ரொம்ப கெட்டியாக இருக்குது. இப்போது மிளகாத்தூள் போட்டுக்கலாம். பாருங்கள், அப்படியே எழுதி வச்சுக்கிறனால அப்படியே அப்படியே பார்த்து எடுத்துடலாம். அதுக்கு தான் இந்த கிச்சனில் எழுதி வைக்கணும்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நான் காரம் கொஞ்சமாக போடுறேன், குட்டீஸுங்க சாப்பிட்ணும். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இது காரம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா வெல்லம் போடுறோம் இல்லைங்களா. இதில் ஒரு ஸ்பூன் போடுங்க, ஒரு பெரிய கீத்து. இப்போ வெல்லம் இருக்குது, நான் தேடுறேன் வெல்லத்தை போய். நல்லா வேகட்டும், மூடி வச்சிடலாம். செருப்பு போடல. பொங்கல் ஸ்பெஷல் இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி சாப்பிட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பொங்கல் போகி பொங்கல் மாட்டு பொங்கல் அன்னைக்கு இது கட்டாயம் செய்வோம். நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. எல்லாருமே செய்வாங்க மாட்டு பொங்கல். அதுவும் இதில் புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் பொங்கல் ஸ்பெஷல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் ஒவ்வொரு பண்டிகைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பெஷல் போடுறேன். பொங்கலுக்கு இது ஒரு ஸ்பெஷல் போடுறேன். அடுத்தது என்னன்னு பார்க்கலாம். தேங்காய் வந்து திருவி போடக்கூடாது, கீனி தான் போடணும். கீனி உடைச்சோ இல்லை குட்டி குட்டியாக கீனி கீனி போட்டால் அந்த பூசணிக்காயில் அந்த தேங்காய் மாட்டி சாப்பிடக்குள்ள டேஸ்ட் அதிகமாக இருக்கும். வாங்க, வெல்லம் எங்கே வச்சுருக்கேன்னு தெரியல, வாங்க தேடி பிடிச்சி எடுத்துகிட்டு வருவோம். வெல்லம் போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஆ கண்டுபிடிச்சிட்டேன் பாருங்க. வெல்லம் வெல்லம் இல்லாத எப்பயுமே இருக்காது. வெல்லம், பாசிப்பருப்பு, நெய், முந்திரி, திராட்சை எல்லாமே வச்சுருக்கோம். பாருங்க, அரை கிலோவுக்கு மேலே இருக்குது. சூப்பர். இப்போ வந்து இது ஃப்ரிட்ஜில் இருந்ததுனால நம்ம உடைச்சா உடையாது. நம்ம ஆ கீனுங்களா சீக்கிரமும் கரைஞ்சிடும். நம்ம உடைச்சா கல்லாட்டு இருக்கும். இப்படி கீனி போட்டிங்கன்னா அந்த காரம், இந்த இனிப்பு, அந்த பூசணிக்காய் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாரு, நல்லா ஒரு இவ்வளோ பெருசு போடுங்க வெல்லம். இப்பயே போட்டுடலாம். அப்போ தான் கரைஞ்சி அந்த பூசணிக்காயில் இறங்க கரெக்டாக இருக்கும். ஆ செம்ம வாசனைங்க. பொங்கல் நினப்பு வந்துருச்சு இப்பயே. இப்பயே எங்கள் வீட்டில் பொங்கல் வந்துருச்சு. செம்ம சூப்பர். அப்படியே அந்த வெல்லம் கரையிட்டோம். நான் கத்தியில் சீவிட்டேன். நீங்கள் கூட இது ஒரு மெத்தேடுங்க. ஃப்ரிட்ஜில் இருந்தால் எடுத்து உடச்சி நம்ம அந்த கல்லில் உடைக்கிறத விட கத்தியில் சீவி பாருங்கள், சூப்பராக வந்துடுது. வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனு, சின்ன ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் போடுங்க போதும். பத்தலைன்னா போட்டுக்கலாம், கரெக்டாக இருக்கும் வேகிறதுக்கு. இந்த அதுக்குள்ளே இந்த தேங்காயை உடச்சி கீனிக்குவோம். பாருங்க, இந்த மாதிரி பொடி பொடியாக எல்லாத்தையும் கிண்ணி வச்சுக்கலாம். இறக்க போக்குள்ள அப்படியே மேலே தூவிட்டு இறக்கணுமா அந்த வாயில் மாட்டக்குள்ளே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வெல்லம், காரம், இனிப்பு, காரம். வாங்க திறந்து பார்க்கலாம் ரெடி ஆயிடுச்சான்னு. ஆ சூப்பர், நல்ல வாசனை, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. பாருங்க, இப்போது இந்த தேங்காய் கீனி வச்சுருக்கேன் பாருங்க. இப்படி கீனணும். நான் ஒரு அரை மூடி கீனிட்டேன். இதை கொட்டி நல்லா கிளறிட்டு அது சாப்பிடக்குள்ள நல்லாயிருக்கும். அப்பா பாப்பா, உண்மையாக வீடியோக்காகன்னு இல்லைங்க, செம்ம வாசனைங்க, டேஸ்ட்டு வாசனை ஆ இழுக்குது அப்படியே. அப்படியே இதில் சூப்பராக பொங்கல் பூசணிக்காய் ரெடி ஆயிடுச்சு. வாங்க பொங்கல் ஸ்பெஷல், மாட்டு பொங்கல் ஸ்பெஷல், பொங்கல் ஃபஸ்ட்டு ஸ்பெஷல் ரெடி. வாங்க சாப்பிட்லாம். சாதம் போட்டு சாப்பிட்லாம், தொட்டுக்கவும் சாப்பிட்லாம், எல்லாமே சாப்பிட்ருவேன். இது ரொம்ப கொதிக்குதே, பீஸ் வேறு பெருசாக இருக்குது. எல்லாமே டேஸ்ட் பண்ணிடுவேன் வீடியோவில். இப்போ அப்போ தான் சந்தோஷம். நான் நினச்சதை விட அதிகமாக இருக்குது டேஸ்ட்டு. பாருங்கள் இந்த தேங்காயை, அதுதாங்க டேஸ்ட்டுக்கு, அதுக்கு தான் கீனி போடணும். செம்மையாக இருக்குது.